சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தலை தெளிவாக இன்னும் நிறைய வண்டி வந்துது பாருங்க. நேற்று வந்து நிறைய வண்டி கொடுத்துட்டேன். வந்த வண்டிலாம் நிறைய வண்டி போயிடுச்சு. தனியாக சாண்ட்ரோ வந்துருக்குது, i10 வந்துருக்குது, அதில் ஸ்விஃப்ட் டிசைர் வந்துருக்குது பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எனக்கு சொல்ல சொல்லவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஒரு குடும்பம் வந்துச்சு, அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரே பொண்ணு தான், ஒரு குழந்தை தான், அப்பா அம்மாலாம் இருக்காங்களாம். இவர் வந்து இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்ப்யூட்டர் இதில் வந்துருக்கிறாரு. இந்த அம்மாவும் வந்து கம்ப்யூட்டரில் தான் வேலை செய்கிறாங்க. இவங்களாம் அந்த பட்ஜெட் போட்டு, அதாவது பட்ஜெட் போட்டு இந்த மாதத்துலேருந்து அந்த 1ஆந்தேதிலேருந்து 30ஆந்தேதி பட்ஜெட் போட்டு செய்வாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து இந்த பக்கமாக அந்த பக்கம் என்ன ஒரு கிராமம், அந்த பக்கம் இருக்கிறாங்க அவங்க. அதாவது நம்ம இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா காசிக்கு இந்தாண்டவான், இவங்க வந்து மெட்ராஸ் இருக்காங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த கிராமமாக, அந்த கிராமத்துலேருந்து அப்பா அம்மா வர வச்சுக்கிறாங்க இவங்க. சூப்பராக ரெண்டு பேரும் வர வச்சு, அம்மா வாங்கம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து போனால், அதுக்கு இவங்க இன்றைக்கே பட்ஜெட் போட்டுட்டாங்க. இப்போ அப்பா அம்மா வராங்களே சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, எவ்வளோ செலவாகும்னு போட்டுருக்காங்க. வந்தாங்க, ஒரு மாதம் 2 மாதம் இருந்துருக்காங்க, போய் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்காந்து இந்த மாதம் எவ்வளோ செலவாகுது பட்ஜெட் போட்டுறாங்க. நம்ம செலவு பண்ணதை விட அதிகமாக ரொம்ப குறைவான இதுவாகிது பட்ஜெட். கூட்டு குடும்பம் வந்து என்றைக்குமே நல்லதுங்க. நீங்களே சொல்கிறேன் பாருங்க. ஏன் சொல்லிட்டலா, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போகிறோம், வந்திருக்காங்க, அப்பா அம்மா வந்திருக்காங்க, குழந்தைகிட்ட அன்பாக பேசிக்கிறாங்க. இந்த குழந்தைங்க செல்ஃபோனு, சார்ஜரு, இந்த டிவி போடுறது, அதுவே பார்த்தீங்கன்னா ஃபேனு போடுறது எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டு அந்த தாத்தா பாட்டியோட பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்களா, அப்போ போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது பார்த்தா பசங்களை வந்து ஜாலியாக பேசிக்கின்னு ஸ்கூல் எடுத்து விட்டு வர்றது எவ்வளோ மிச்சமாயிருக்கு பாருங்க. என்றைக்குமே கூட்டு குடும்பம் வந்து என்றைக்கும் நிரந்தரமாக நல்லா இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தப்பன் சொல்கிறது என்றைக்குமே நல்லதுங்க. உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. அருமையாக இருந்துருக்குது பாருங்க, நல்லா வாழ்ந்துருக்காங்க, அருமையாக இருந்திருக்கு. எப்பவுமே சொல்கிறேன், அவ்வளோ அருமையாக சிக்கனமாக வந்து எப்பவுமே பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபேனு போடாத, லைட்லாம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனம் படுத்துவாங்க. நம்மளா இந்த தனி குடும்பம் போனால் என்ன பண்ணுவாங்க, ஏங்க வாங்க நம்ம நேராக போயிட்டு மாலில் போயிட்டு பக்கோடா சாப்பிட்லாம், மிச்சர் சாப்பிட்லாம், தோசை சாப்பிட்லாம் வாங்கன்னுவாங்க. அங்கேருந்து போகிறது, இங்கேருந்து சினிமாவுக்கு போகிறது, சினிமாவுக்கு போயிட்டு படம் பார்த்துட்டு வர்றது, அங்கேருந்து அது பார்த்தா இதுக்கு பொருட்காட்சிக்கு போகிறது. இந்த மாதிரிலாம் பண்ணால் எங்கேருந்து செலவு சிக்கனம் மாற்ற முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பெரியவங்க வந்து அது போகிற பாதை வந்து அது மாதிரி பாதை, முள் பாதை, இந்த இடத்துல முள் இருக்குது, முள் இல்லைன்னு தெரியும் பெரியவங்களுக்கு தெரியும். அதை பார்த்து பெரியவங்க எப்பயுமே நல்லதாக சொல்லுவாங்க, கெட்ட சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்கான் அட்டகாசமாக பெரியவங்க சொல்கிற பேச்சு கேளுங்க, அப்பா அம்மா பேச்சு கேளுங்க, இன்னைக்கு நல்லா இருப்போம். அட்டகாசமாக சொல்கிறேன் பாருங்க. அடுத்து நல்ல வண்டி சொல்கிறேன் பாருங்க. i10 பாருங்க, 2010 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான், அட்டகாசமாக இருக்கும். கஸ்டமர் 2 ரூபாய் கேட்குறேன், கிட்ட கிட்ட பேசிக்கலாம் வாங்க.
இண்டிகா 16 மாடலு. நேற்று ஒரு இண்டிகா போயிடுச்சு. இது 16 1,00,000. ஈகோ பாருங்க, 2016 மாடலு, ஒரே ஓனருங்க. 3,25,000 கேட்குறாங்க. கேட்டாங்க, பின்ன பின்ன பேசி தரேன். ஜைலோ பாருங்க, சும்மா வந்து 90 ரூபாய்க்கு ஆகும். இது வந்து ஜைலோ வந்து 2011 சூப்பராக சார் வண்டி. 3,25,000 கேட்குறாங்க சார். 3.50 சொன்னால் 3,25,000 சொல்லிடுறேன். கிட்டவங்க பண்ணிடுறேன். அட்டகாசமாக சாண்ட்ரோ சார். நேற்று தான் சார் வந்தது வண்டி. செம்ம குவாலிட்டியாக சார். 2000, அதாவது ஏசி பவர் ஸ்டேரிங் உள்ள இன்ட்ரில் கிண்டில் அருமையாக இருக்கும். 2007 8 ரிஜிஸ்டரு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். அது ஒரு 4, அது ஒரு 3, 7,000 ரூபாய் செலவுக்குது. பண்ணி தான் ஜம்மு இருக்கும். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,49,000. இந்த வண்டிக்கு யாருமே தர ரேட்டு தர மாதிரி. உள்ள இன்ட்ரில் ஏசி சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும். பாப்பா உள்ள காட்டு பார்த்தா. லாக் பண்ணுது எல்லாமே. சாவி அங்கே இருக்குது. சரி, அருமையாக இருக்கும். 1,49,000 சொல்கிறேன். கிட்ட வாங்க, பேசி தரேன். அடுத்து பாருங்கள், பேஸ்ட்டாக பாருங்கள், 2 ரூபாய்க்கு ஆகும். 2009 10 ரிஜிஸ்டர் நல்லா இருக்கு பாருங்கள். டீசல் வண்டி தான் இது, பெட்ரோல் வண்டி. அதே மாதிரி சாண்ட்ரோ பாருங்கள், 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் மேலே வெறும் 1,39,000 இந்த வண்டி தராங்க. வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு தராங்க. நல்லா இருக்கும் வண்டி. 4 வீல் அலாய் வீல் சஸ்பென்ஷன்லாம் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1,50,000 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து தருவாங்க. இண்டிகோ இது. இது பாருங்க, 2011 மாடல் 12 ரிஜிஸ்டரு. வெறும் 2,35,000 இந்த வண்டி தரேங்க. யாருமே தர மாட்டேன் ரேட்டுக்கு. 12 ரிஜிஸ்டரு நல்லா இருக்கும் வண்டி. இன்ஜின் ஏசி கீசிலாம் சூப்பராக இருக்கும். 2,35,000க்கு. நான் கொடுத்தே கம்மி கம்மி தான் தரேன். ரொம்பலாம் கம்மி பண்ணாதீங்க, கொடுத்துட்றேன். அதே பாருங்க, 2010 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். சாண்ட்ரோ 1,75,000 கேட்குறாங்க. ஒரு 1.70, ஒரு 1.65 பண்ணி தரேன். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது சார் வண்டியில். சூப்பராக இருக்கும். 2,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதே பாருங்கள், 2013 மாடல், ஒரே ஓனர், 2,65,000க்கு ஆகும். ஈகோ எல்லாமே நல்லா இருக்குது வண்டிங்க. இன்னும் 2-3 வண்டிங்க வருது. இப்போ நாளைக்கு வந்து சண்டே, நான் கொஞ்சம் வெளியே போகிறேன். நான் நாளைக்கு வரமாட்டேன். அதேமாதிரி இது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து சண்டே லீவு, கோயிலுக்கு கொஞ்சம் போகலான்னுக்கிறேன். நாளைக்கு மண்டே வாங்க. நிறைய வண்டி இன்னும் 4-5 வண்டி வருது, வண்டிங்களை வருது தரேன், விட்றாதீங்க. என்னைக்கும் சொல்கிறேன் சார், இப்போவும் சொல்கிறேன். இப்போ சொல்ல எனக்கு வந்து இது வியாபாரத்தை விட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பம் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிற ஆள் சார். தான் கெட்டாங்களோ நான் நல்லா இருக்கணும்னு மற்ற நினைக்கிற ஆள் சார். நான் எப்பவுமே சொல்கிறேன் பாரு சார். ஏன் சொல்கிறேன்னா அடுத்தடுத்து வந்து அம்மாவை பற்றி நிறையவே பேசிக்கிறாங்க, அப்பா பற்றி பேசின ஆளே கிடையாது சார் யாருமே. ஏன்னா அப்பா எதுவுமே அவருக்குன்னு எதுவும் சேர்த்துக்கிறது இல்லை சார். எப்பவுமே எதுக்கும் சேர்த்துது. இன்னும் சொல்கிறேன் பாருங்க, இருக்கும்போது அவருங்களெல்லாம் சந்தோஷம் வச்சு காப்பாற்றிங்க, சந்தோஷம் வச்சுங்க.
எல்லாம் ஒன்று புரிஞ்சுங்க. நம்ம நண்பனாக இருக்கட்டும், அப்பாவுடைய நண்பரை தான் எதுவும் சொல்லுவாங்க. வயசானவங்க அப்பா அம்மாவுக்கு அவங்க நண்பர் தான் எதுவும் இருந்தாலும் குறையும் சொல்லுவாங்க. பெத்த பிள்ளைங்கிட்டயோ பொண்ணுங்கிட்டயோ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. எதிர்பார்க்காத ஜீவன் அவர் தான். வீட்டாண்ட போயிட்டு வீட்டில் போனால் அப்பா சிரிச்சுன்னு இருப்பார். வீட்டில் போனால் அப்பா சிரிச்சுன்னு இருப்பார். எதில் அவர் இறந்துட்டாருன்னா ஃபோட்டோவில். ஏன்னா அவருக்கு அழவே தெரியாது அப்பாவுக்கு. சத்தியமாக அழவே தெரியாதுங்க அவருக்கு. சொல்கிறேன், என்னைக்கு அப்பா தான் என்னைக்கு என்னைக்கு பெத்த தாய் தமிழ் விட்டாங்க. தயவுசெய்து இன்னைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, அப்பா அம்மா அன்பா பார்த்துங்க, பாசம் பார்த்துங்க. ஒவ்வொரு வீடியோ நான் சொல்கிறேங்க. ஏன் சொல்கிறேன்னா, வண்டி வியாபாரம் பாருங்க, எவ்வளோ குடும்பம் சேர்ந்துருக்குது. இருக்கும்போது அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இறந்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. போன உயிர் வர போதில்லைங்க. நான் சொல்கிறேன், சரி சொல்கிறேன், அப்பா பார்த்துங்க, பார்த்துங்க. சார்.